திமுக துணை பொதுச் செயலாளரும் மக்களவை எம்பியுமான கனிமொழி சென்னை அண்ணா அறிவாலயத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது கரூர் துயரச் சம்பவம் குறித்து அவர் கூறியதாவது:
ஒரு கட்சியோட தலைவர் அந்த நேரத்தில் அந்த இடத்த விட்டு போகிறதோ, ஒரு ஆறுதல் கூட சொல்லாமல் அந்த இடத்த விட்டு அகன்று போகிறதோ, தன்னோட பாதுகாப்பை மட்டுமே நினைப்பதோ வந்து நிச்சயமாக என்னை பொறுத்த வரைக்கும் நான் இது வரைக்கும் பார்த்திராத ஒன்று.
மக்கள் பாதுகாப்பு பற்றித்தான் யோசிக்க வேண்டும். அவர் செல்ல முடியாவிட்டால் கூட இரண்டாம் கட்ட தலைவர்களோ தொண்டர்களோ கூட பாதிக்கப்பட்ட மக்களை சென்று பார்க்க வேண்டும். ஆனால் அவர்கள் சென்று பார்க்கவோ உதவவோ இல்லை. இது மனிதாபிமானமே இல்லாத ஒன்று. கரூரில் அனைத்து கட்சித் தலைவர்களும் தொண்டர்களும் மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்தனர். புரட்சி வெடிக்க வேண்டும் என்று தவெகவைச் சேர்ந்த aadhav arjuna பதிவிட்டது உச்சகட்ட பொறுப்பின்மை. அமைதியை ஏற்படுத்துவதற்கு பதிலாக இன்னும் பிரச்சனையை பெரிதாக்கவே முயற்சி செய்கின்றனர். இது யாரையும் குறை சொல்லவோ அரசியல் செய்யவோ சரியான நேரமல்ல. சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அமைதியை ஏற்படுத்துவதற்கு மாறாக தவறான தகவல்களை பரப்புகின்றனர். இதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு கனிமொழி தெரிவித்துள்ளார்.